இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடி பசலை கீரை, இந்த கீரையை எங்கே பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க கண்டிப்பாக. இப்படி தான் இருக்கும் இந்த கீரை. நான் ஒரு டைம் சாப்பிட்டுட்டு அந்த தண்டை ஊனி வச்சதுலேயே சின்ன ஸ்டெம்மை ஊனினாலே இது வந்துடும். இது பாருங்கள், இதில் பூ ரொம்ப கலர் அழகாக இருக்கும். இந்த மாதிரி நுனிப்பகுதி கீரைகளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வெறும் இலையை கூட நம்ம எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கீரையும் நம்ம கட் பண்ணி தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதை வேக வைக்கிறதுக்கு பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி, கார தேவையான பச்சை மிளகா. நான் வந்து நூறு கிராம் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு தாங்க இந்த கூட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தேவையான சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கனாக்கா இதை சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சு பருப்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கீரையை வேக வைங்க. கீரை நல்லா வேகட்டும், சாரி பருப்பு வேகட்டும். நல்லா இந்த மாதிரி மலர்ந்து வெந்து வரணும். நான் கீரையெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்த பிறகு இந்த கீரையை நம்ம அதில் சேர்த்துடலாம். நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னாக்கா நம்ம இப்படியே விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக இருக்குது. நான் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதால இன்னும் கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள், எனக்கு அந்த மிளகாயில் காரம் இருக்காதுன்றதுனால பத்தலைன்றதுனால இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இந்த கீரை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த வேகத்துக்குள்ளார ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு ரெண்டு சேர்த்து நல்லா இடித்து நம்ம அந்த கீரை கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டையும் நுணுக்கி நம்ம அதில் சேர்த்தாச்சு. நான் ஒரு மூணு பல் அளவுக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் நீங்கள் அரைச்சி வேணாலும் சேர்த்துக்கலாம். அந்த தேங்காவே அது கூட சேர்த்துடலாம். வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு தாளிப்பு வடகம் இதை அது கூட சேர்த்து நல்லா வடகம் வெடி வெடிக்கட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கீரை கூட இந்த வடகத்தை சேர்த்துடலாம். தாளிப்பு வடகம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாதவங்க கடுக்கும் காஞ்ச மிளகாவும் தாளிச்சிக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா நம்மளுடைய கூட்டு ரெடி. இந்த கூட்டுக்கு நல்லா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு இதெல்லாம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இன்றைக்கி சேப்பங்கிழங்கோடு சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த கூட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.